ஜனாதிபதி நிதியத்தின் நன்மைகள் உண்மையாக மக்களை சென்றடையும் வகையில் வினைத்திறனான சேவைகளை வழங்கும் வகையில் திட்டம் தயாரித்தல், புதிய யோசனைகள் மற்றும் தற்போதுள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கான தீர்வுகளை வழங்குவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அரசு வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக காத்திருப்போர் பட்டியலில் அதிக எண்ணிக்கையிலானோர் காத்திருப்பது குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. இதற்கான தீர்வாக கடமை நேரத்துக்கு பின்னர் அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கும் அந்த சேவையை முன்னெடுக்கும் பணியாளர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்குவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. தற்போது இந்த முறைமை கராப்பிட்டிய வைத்தியசாலையில் மாத்திரம் முன்னெடுக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் அதனை தேசிய வைத்தியசாலை, கண்டி தேசிய வைத்தியசாலை மற்றும் ரிஜ்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலை என்பவற்றிலும் முன்னெடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வசதிகளை வழங்குவதை மேலும் விரிவுபடுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் காப்போத்த சாதாரண தரம் மற்றும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளைகளை மையமாக கொண்டு புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதற்கும் தற்போது முன்னெடுக்கப்படும் திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.